சீர்திருத்தங்களின் முக்கிய பங்களிப்பால் வளர்ச்சியடைந்த பாரதம் வேகமாக உருவாகி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். காந்தி நகரில் துடிப்பான குஜராத் பிராந்திய மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், உலக நாடுகள் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொண்டு வரும் சூழலிலும் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது என்றார். சவால்களை முறியடித்து முன்னேற சீர்திருத்தங்கள் இன்றியமையாத பங்காற்றுவதாகவும் தெரிவித்தார். குஜராத்தின் கட்ச் மற்றும் சௌராஷ்டிரா பிராந்தியங்களின் வளர்ச்சியை மையமாக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மாநாட்டில் 7 மாவட்டங்களில் 13 பசுமை ஸ்மார்ட் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டுகளையும் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் தொடங்கி வைத்தார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினமான இன்று புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளம் தலைவர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடுகிறார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளான ஜனவரி 12ஆம் தேதி ஆண்டுதோறும் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி தில்லியில் இன்று வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளம் தலைவர்கள் உரையாடல் நிகழ்ச்சியில் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு இளம் தலைவர்களுடன் கலந்துரையாடுகிறார். இதில் நாடு முழுவதிலும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்களின் இளம் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். இவ்விழாவில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளம் தலைவர்கள் உரையாடல் 2026க்கு தேர்வு செய்யப்பட்ட கட்டுரைகளை பிரதமர் வெளியிடுகிறார். பாதுகாப்பு மற்றும் புவி கண்காணிப்புக்கான EOS-N1 செயற்கைக்கோள் PSLV-C62 rocket மூலம் இன்று விண்ணில் செலுத்தப்படுகிறது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து இன்று காலை 10:17 இந்த ராக்கெட் விண்ணில் ஏவப்படுகிறது. DRDOவின் ஆராய்ச்சி பணிக்காக EOS-N1 செயற்கைக்கோளுடன் ஸ்பெயின் நிறுவனத்தின் சிறிய சோதனை கருவியும் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோளுடன் இந்தியா, மொரிஷியஸ், லக்சம்பர்க், ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த நிறுவனங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களின் 16 வணிக செயற்கைக்கோள்களும் PSLV-C62 rocket மூலம் இன்று விண்ணில் செலுத்தப்படுகின்றன. EOS-N1 செயற்கைக்கோள் தரையில் இருந்து 505 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. வாஷிங்டனில் இன்று நடைபெறவுள்ள G7 முக்கிய கனிமங்கள் சார்ந்த அமைச்சர்கள் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பங்கேற்கிறார். முக்கிய கனிமங்களின் உலகளாவிய விநியோக சங்கிலி பாதுகாப்பை மையமாக கொண்டு இந்த G7 உறுப்பு நாடுகள் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. இதுகுறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை எட்ட முக்கிய கனிமங்களின் விநியோகச் சங்கிலியின் பாதுகாப்பு இன்றியமையாத ஒன்று என குறிப்பிட்டுள்ளார். G7 அமைப்பில் America, Britain, Japan, France, Germany, Italy மற்றும் கனடா நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்து இடம்பெற்றுள்ளன. லித்தியம், கோபால், தாமிரம், கிராஃபைட் ஆகிய முக்கிய கனிமங்கள், செமி கண்டக்டர்கள், புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி தொழில்நுட்பங்கள், மின்சார வாகன பேட்டரிகள் ஆகியவற்றின் உற்பத்திக்கு அத்தியாவசியமான கனிமங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனி சான்சலர் ஃபிரெடரிக் மெர்ஸ் 2 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியாவிற்கு வருகை தந்துள்ளார். பிரதமர் narendramodi யின் அழைப்பை ஏற்று அவர் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திற்கு இன்று அதிகாலை வருகை தந்தார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக குஜராத்தில் உள்ள அகமதாபாத் பிரதமர் narendramodi யை ஜெர்மனி சான்சலர் சந்தித்து பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரும் மகாத்மா காந்தியின் சபர்மதி ஆசிரமத்திற்கு சென்று மரியாதை செலுத்துகின்றனர். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையேயான கலாச்சார உறவுகளை பிரதிபலிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சர்வதேச காற்றாடி திருவிழாவில் பிரதமர் narendramodi யும் ஜெர்மனி சான்சலரும் இணைந்து பங்கேற்கின்றனர். 77வது குடியரசு தின விழாவை ஒட்டி தலைநகர் தில்லியில் பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. கடமை பாதையில் நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்வில் ஏராளமான வீரர் வீராங்கனைகள் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் மிடுக்காக அணிவகுப்பில் ஈடுபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது கடும் பனிப்பொழிவு நீடிக்கிறது. ஆக்ராவில் நிலவிய பனிப்பொழிவு காரணமாக உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால் வெண்படலத்தால் சூழப்பட்டு ரம்மியமாக காட்சியளிக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் விசாரணைக்காக சிபிஐ முன்பு ஆஜராவதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தில்லி புறப்பட்டுச் சென்றார். அக்கட்சி சார்பில் கரூரில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் விஜய் கலந்து கொண்டு உரையாற்றினார். இதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு சிபிஐ உத்தரவிட்ட நிலையில் நடிகர் விஜய் தில்லி சென்றுள்ளார்.